இந்த பூமி முழுக்க ஒரு மௌனமான துடிப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த துடிப்பை நம்மால் கேட்க முடியாது, பார்க்க முடியாது. ஆனாலும் அது எப்போதும் நம்மை சுற்றி இருக்கிறது. அந்த துடிப்புதான் பூமியின் இயற்கையான frequency. அறிவியலில் இதை Schumann Resonance என்று அழைக்கிறார்கள். இது நம்பிக்கை அல்ல, கற்பனை அல்ல, அளக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. பூமியின் மேற்பரப்புக்கும் அதற்கு மேலே இருக்கும் ஆகாய பகுதிக்கும் நடுவில் ஒரு பெரிய இயற்கை வெளி இருக்கிறது. இந்த வெளி முழுக்க மின்சார தன்மை கொண்டது. உலகம் முழுக்க எங்காவது ஒரு இடத்தில் மின்னல் தாக்கும் போது அந்த சக்தி அப்படியே மறைந்து போகாது. அது பூமியை சுற்றி ஓடி மேலே கீழே மோதிக்கொண்டு ஒரு தொடர்ச்சியான அலை வடிவத்தை உருவாக்குகிறது. அந்த அலைகள்தான் Schumann Resonance. இந்த அலைகளில் முக்கியமான ஒரு frequency இருக்கிறது. அது சுமார் 7.83. இந்த frequency எந்த மனிதனுக்கும் சொந்தமானதில்லை, எந்த நாட்டுக்கும் சொந்தமானதில்லை. பூமியில் வாழும் ஒவ்வொரு உயிரினத்தையும் அது ஒரே மாதிரி சூழ்ந்திருக்கிறது. இங்குதான் இந்த விஷயம் இன்னும் ஆழமாகிறது. மனித பிரெயின் ஒரு இயந்திரம் மாதிரி இல்லை, அது ஒரு துடிப்பு அமைப்பு. எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகள் எல்லாமே ஃப்ரீக்வன்சியில தான் இயங்குகிறது. நாம் அமைதியாக இருக்கும்போது, ஆழமாக கவனம் செலுத்தும் போது, தியான நிலையில் இருக்கும்போது பிரெயின் ஒரு மெதுவான துடிப்பில் இருக்கும். அந்த பிரெயின் நிலைகளுக்கு அருகில்தான் இந்த 7.83 frequency இருக்கிறது. இதன் அர்த்தம் பூமி நம்மை கட்டுப்படுத்துகிறது என்பதல்ல. அதற்கு பதிலாக ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. பல மில்லியன் ஆண்டுகளாக இந்த பூமியின் frequency சூழலில்தான் மனித உடலும் பிரெயினும் வளர்ந்தது என்றால், அந்த துடிப்பு உயிரியல் அமைப்புகளை எவ்வளவு மெதுவாகவும் ஆழமாகவும் ஒழுங்குபடுத்தியிருக்குமோ? மரம், செடி, விலங்கு, மனிதன் எல்லாம் அமைதியான, மின்சாரம் இல்லாத உலகத்தில் உருவாகவில்லை. பூமிக்கு காந்த சக்தி இருக்கிறது, காற்றில் மின்சாரம் இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் உலகம் முழுக்க பல இடங்களில் மின்னல் தாக்குகிறது. அந்த எல்லா இயற்கை இயக்கங்களுக்கும் பின்னணியில் இருக்கிற மௌன துடிப்புதான் Schumann Resonance. இது உங்களுக்கு சக்தி சேர்க்கவில்லை, இது உங்களை திடீரென்று மாற்றவும் இல்லை. இது ஈர்ப்பு விசை மாதிரி. ஈர்ப்பு விசையை நாம் உணர முடியாது, ஆனாலும் அது இல்லை என்றால் நாம் நிலைநிறுத்த முடியாது. அதே மாதிரி Schumann Resonance ஒரு பின்னணி துடிப்பு. அது வலிமையில்லை, ஆனாலும் தொடர்ச்சியான ஒழுங்கு. அறிவியல் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறது. இந்த frequency மிக மென்மையானது. இது பிரெயினை கட்டுப்படுத்தாது, எண்ணங்களை வலுக்கட்டாயமாக மாற்றாது. ஆனாலும் உயிரியல் அமைப்புகள் வலிமைக்கு மட்டும் பதில் தராது. அவை நேரத்திற்கும் ஒழுங்கிற்கும் தொடர்ச்சிக்கும் பதில் தரும். இதனால்தான் உடலுக்கு ஒரு நேர அட்டவணை இருக்கிறது. வெளிச்சம் வந்தால் விழிப்பு வரும், இருள் வந்தால் தூக்கம் வரும். இதனால்தான் மூச்சு மெதுவானால் இதய துடிப்பு அமைதியாகும். இதனால்தான் நர்வஸ் சிஸ்டம் பாதுகாப்பான சூழலில் சாந்தமாகிறது.
Schumann Resonance பணி கட்டுப்பாடு அல்ல, அது ஒத்திசைவு. மன அறிவியலில் இதை ஒத்திசைவு என்று சொல்கிறார்கள். அதாவது ஒரு அமைப்பில் மென்மையான தொடர்ச்சியான ஒரு துடிப்பு இருந்தால் அந்த அமைப்பு தயாராக இருக்கும்போது அது மெதுவாக சமநிலையில் நிலை பெறும். இது வலுக்கட்டாயமாக நடப்பது இல்லை, அமைதியாக இயற்கையாக நடக்கும் ஒரு செயல்முறை. இதை புரிந்து கொள்ள ஒரு எளிய உதாரணம் இருக்கிறது. ஒரே சுவரில் இரண்டு பழைய ஊசல் கடிகாரங்களை பொருத்தி வைத்தால் ஆரம்பத்தில் அவை இரண்டும் வேறு வேறு துடிப்பில் ஆடும். ஆனால் காலம் செல்ல செல்ல எந்த கடிகாரமும் மற்றொன்றை கட்டுப்படுத்தாமல் இரண்டும் ஒரே துடிப்பில் ஆடத் தொடங்கும். இங்கே முக்கியமானது கடிகாரம் இல்லை, அந்த சுவர்தான். அந்த சுவரின் வழியாக இரண்டுக்கும் ஒரு மென்மையான இணைப்பு உருவாகிறது. அந்த இணைப்பின் மூலமாகவே ஒத்திசைவு நடக்கிறது. இந்த உவமையில் அந்த சுவர் பூமி, அந்த கடிகாரங்களில் ஒன்று நீங்கள்தான். இப்ப மேனிஃபெஸ்டேஷன் என்ற விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளலாம். மேனிஃபெஸ்டேஷன் என்றால் ஆசைப்படுவது இல்லை, நினைத்ததை உடனே கிடைக்க வைக்க முயற்சிப்பது இல்லை. மேனிஃபெஸ்டேஷன் என்பது உள்ளே ஒரு தெளிவான திசையை நீண்ட நேரம் வைத்திருக்கிற திறன். உங்களுடைய நர்வஸ் சிஸ்டம் குழப்பமாக இருந்தால் உங்க எண்ணங்களும் சிதறும். பயம், பதற்றம், சந்தேகம் எல்லாம் ஒன்றாக கலந்துவிடும். ஒரே விஷயத்தில் நிலைக்க முடியாது. ஆனாலும் நர்வஸ் சிஸ்டம் அமைதியாக இருந்தால் எண்ணங்கள் தெளிவாகும், மனம் ஒரே திசையில் நிலைபெறும். அதுதான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு அடிப்படை. பிறகு எண்ணங்களை வெறும் வார்த்தைகளாக வைத்திருக்க வேண்டியதில்லை, அவற்றை ஒரு உணர்வாக மாற்ற வேண்டும். அதிகம் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற மனநிலை இல்லை. நான் நிலை பெற்றிருக்கிறேன், எனக்குள் திறன் இருக்கிறது, நான் அமைதியாக இருக்கிறேன் என்ற உள்ளார்ந்த உணர்வு மட்டும் போதும். Schumann Resonance இங்கே ஒரு சக்தி அல்ல, அது ஒரு நினைவூட்டல். பூமி எப்படி தன் ஒழுங்கை விடாமல் வைத்திருக்கிறதோ அதே மாதிரி மனித மனமும் தன் உள்ள ஒழுங்கை காப்பாற்றினால் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். புயல் வந்தாலும் இயற்கை மாற்றம் வந்தாலும் பூமியின் அடிப்படை Frequency மாறுவதில்லை. அதே மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் மனத்தின் அடிப்படை அமைதி இருந்தால் முடிவுகள் மாறும். பல பேர் இணையத்தில் Schumann Resonance வரைபடங்களை பார்த்து பயப்படுகிறார்கள் அல்லது அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். திடீர் உயர்வு வந்தால் விழிப்புணர்வு அதிகரிச்சு என்று நினைக்கிறார்கள். உண்மையில் அந்த மாற்றங்களுக்கு காரணம் மின்னல் தாக்கம் மற்றும் காற்று மாற்றம் போன்ற இயற்கை நிகழ்வுகள்தான்.
அடிப்படை frequency நிலையாகவே இருக்கிறது. அதுவே முக்கியமான பாடம். பூமி உயர்ந்த ஃப்ரீக்வன்சியை தேடி ஓடவில்லை, அது ஒழுங்கை காப்பாற்றுகிறது. அதுதான் உண்மையான சக்தி. பூமியின் ஃப்ரீக்வன்சிக்கு இணைவதற்கு விசேஷமான ஒலிகள் தேவையில்லை. வானியல் நிகழ்வுகளை காத்திருக்க தேவையில்லை. உங்களுடைய உள்ள அமைப்பை ஒழுங்குபடுத்தினாலே போதும். மெதுவாக மூச்சு விடுங்கள். மூக்கின் வழியாக மூச்சை இழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். உடனே நர்வஸ் சிஸ்டம் அமைதியாகும். கவனத்தை தலையில் வைக்காமல் உடலில் வையுங்கள். கால்களை உணருங்கள். உடம்பின் எடையை உணருங்கள். இது பூமியின் ஃப்ரீக்வன்சியை அடைய முயற்சி இல்லை. இது உள்ளே இருக்கும் சத்தத்தை குறைக்கும் பயிற்சி. அதனால் தான் இயற்கை அமைதியை தருகிறது. அமைதியில் சக்தி இருக்கிறது. தரையில் நின்றால் நிலை கிடைக்கிறது. Frequency என்றால் மாயை இல்லை. Frequency என்றால் காலத்திற்குள் இருக்கும் ஒழுங்கு. உள்ளே ஒழுங்கு வந்தால் வெளியே வாழ்க்கையும் தானாக ஒத்திசைகிறது. Schumann Resonance நமக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறது. நாம் பூமியை பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் இல்லை, பூமியால் உருவான உயிரியல் அமைப்புகள். மனம் குழப்பமாக இருந்தால் manifestation கடினம். மனம் ஒழுங்காக இருந்தால் வாழ்க்கை இயற்கையாக பதில் தரும். இந்த உலகம் வலிமைக்கு பதில் தராது, தொடர்ச்சிக்கும் ஒழுங்கிற்கும் தான் பதில் தரும்.